திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம் அதாவது நாற்பத்தி மூன்றாவதாக அகோர அஸ்திரமூர்த்தி என்ற தலைப்பு. சிவபெருமானை வழிபட்டு பல போக பாக்கியங்களை எல்லாம் பெற்று தனக்கு எவரும் நிகரில்லாமல் செருக்குற்று இருந்தவன் தான் சத்ததந்து என்று சொல்லக்கூடியவன். அவனுடைய செல்வ செருக்கால அந்த இப்படிப்பட்ட
பேர் எல்லாம் கிடைச்சதுக்கு காரணம் தான் சிவ அர்ச்சனை செஞ்சு அதனால கிடைச்சது அப்படிங்கிறத மறந்து மதி.
தட்சன், அந்த தட்ச பிரஜாபதி என்று சொல்லக்கூடிய தட்சன் வேள்வி செஞ்சது மாதிரி இவனும் ஒரு வேள்வி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான். வானவர்கள் முனிவர்கள் இவங்க எல்லாரையும் வரவழைச்சி மேருமலை சாரல்ல ஒரு யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவனை பார்த்து நீங்கள் யாகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அதை கேட்டு அங்கே இருக்கிற திருமால் வந்து திகைச்சு போய் முக்கண்ணை உடைய சிவபெருமான் அவனுடைய திருவடியில் தன்னோட விழிமலரை பெயர்த்து வச்சு அதனால தான் தனக்கு சக்கரப்படையும் வைகுண்ட பதவியும் காக்கும் தொழிலும் அதாவது செல்வ வளம் எல்லாமே கிடச்சிச்சு. அந்த கடவுள் அருள் இல்லாட்டி எவரும் எந்த நன்மையும் அடைய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரம்மதேவனும் யாக புருஷனாகிய சிவபெருமான் அவர் எழுந்த அருள் இல்லாத இடத்துல யாகம் வந்து இடையூறு, அதாவது அந்த யாகம் நிறைவடையாது ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்திரன் முதலைய முதல முதலாய தேவர் குலம் எல்லா முனிவர்களும் ஈசன் இல்லாமல் எந்த யாகமும் செய்வதால் எந்த பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாங்க. யாகம் செய்கிறதுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி அமரரும் முனிவர்களும் சொல்கிற கேட்ட அந்த சத்ததந்து என்பவன் ரொம்ப கோவப்பட்டு பற்களை கடித்து மீசை துடிக்க கண்ணெல்லாம் நெருப்பு பொறி கோப கனலை கக்குறான். அப்படி பிரம்ம இனி இவனால் நமக்கு ஏதாவது தீங்கு நே நேர்ந்துருமே அப்படின்னு மனசில் நினைஞ்சி ஒன்றும் சொல்ல மாட்டாமல் யாகத்துக்கு சம்மதிச்சுறார். சங்கரர், அதாவது சிவபெருமானை நீக்கிட்டு மற்ற எல்லா தேவர்களும் பல முனிவர்களும் வந்து இப்படி யாகம் செய்ய தொடங்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் இந்த சத்ததந்து செய்யக்கூடிய யாக செயலை போய் கைலேங்கிரியில் நந்தி பெருமானுடைய அன் அனுமதியை பெற்று சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறார். இப்படி தேவர்கள்லாம் யா எல்லாரும் சேர்ந்து இந்த சத்ததந்து யாகம் செய்ய போகிறான், அவனுக்கு துணையாக போயிருக்காங்கன்னு சொல்லி.
இவர் எந்த எதுவுமே தெரியாத மாதிரி, சிவபெருமான் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டாரு. இந்த எங்கேயும் போகக்கூடிய அந்த நாரத முனிவர் இப்படிலாம் அவன் யாகம் செய்கிறான், அந்த யாகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தை சொல்லிட்டு போயிடுறார். இப்போ பெருமான் என்ன செய்கிறாரு, இந்த உலக மண்டலத்தை தேராகவும் உலகத்தை சக்கரமாகவும் அக்னி பகவானை வில்லாகவும் சந்திரனை நாணாகவும் வருணனை பானமாகவும் அமைச்சு முருக கடவுளை தேராக, அதாவது சாரதியாக நியமித்து யுத்த கருவிகளையெல்லாம் தன்னுடைய மனசில் நினச்ச மாதிரி கொடுத்து அங்கே இருக்கிற வீரபத்திரரை பார்த்து அந்த கொடியவனை அவனுடைய யாகத்தையும் அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். இறைவனுடைய எண்ணப்படி அந்த வீரபத்திரர் அகோர ரூபம் எடுத்து அளவில்லாத பூத சேனைகளை கூட கூட்டிகிட்டு போய் முருகப்பெருமானோட முருகப்பெருமான் தேர் சாரதியாக வர மேருமலையை போய் அடைகிறாங்க. இது தெரிஞ்சு இந்திரன், பதுமன், திருமால், அதாவது இவங்க எல்லாரும் எங்க இப்போ நாலா திசையிலையும் ஓடி ஒளிஞ்சுக்கிறதுக்கு த முற்படுறாங்க. பெருமானது கணங்கள் எல்லாம் கணக்கில்லாத தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் இந்திரன், பிரம்மன் முதலிய எல்லா எல்லாரையும் சந்திர சூரியர்கள் எல்லாரையும் பிடிச்சி தமது உள்ளத்தில் எப்படி நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. கையில் இருக்க வருணாஸ்திரத்தை பிரயோகித்து அந்த யாகத்தை அழிக்கிறாரு இந்த வீரபத்திரர். அவனது அகோர அஸ்திரம், அதனால் அவனை வதம் செஞ்சுறார் சதசத்துவ. முனிவர்கள்லாம் வெருண்டு ஓடுறாங்க. இறந்த இமையவர்கள், அந்த தேவர்களோட மனைவிமார்கள் எல்லாரும் பிரம் பெருமான்கிட்ட சரணமடைஞ்சு தங்களுக்கு மாங்கல்ய பிச்சை தந்து அருளமாறு பிரார்த்திக்கிறாங்க. பெருமான் கருணை கூர்ந்து திருவுள்ளம் இறங்கி அவங்களுக்கெல்லாம் உயிர் பிச்சை கொடுத்து எழுப்பி விட்றாரு. அப்போ எல்லோரும் சாஷ்டாங்கமாக பணிஞ்சு தான் அவங்க அவங்களுக்கு பதவி அந்தந்த பதவியை போய் எடுத்துக்கிறாங்க. மற்ற எல்லா தேவர்களையும் அவங்கவுங்க இடத்துக்கு போக சொல்லி அனுப்பிட்டு வீரபத்திரர் திருக்கையிலைக்கு போகிறார். சிவபெருமான்கிட்ட அவர் சொன்னபடி தன்னுடைய பணியை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அகோர அஸ்திரம் ஒன்றினால் சத்த சந்துவை சங்கரித்து அவனுடைய அகந்தைய அகந்தையையும் அழித்ததுனால அந்த வீரபத்திர பெருமானுக்கு அகோர ஸ்திரமூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர் வருது. இதை ஒரு பாடலாக காமிச்சிட்டாங்க. தக்கனை போலோர் வேள்விதான் செய்ய தேவரெல்லாம் மிக்க வலியுண்ண வந்த வேலையின்கண் அக்கணமே விண்டலமே தேராக, அதாவது மண்டலமே தேராக மேதினியே வண்டி என கொண்டு இழுக்கும் வாயு குரகதமாய் மண்டு மணலே சிலையாக வம்புலியே நானாக புனலே அடு சரமா பூட்டி சினவடிவேல் சேனாபதி தேனே தேர்கடவி செல்ல எதிர் வானோர்கள் கண்டு மருண்டு ஓட வானாத இந்திரனை மாலயனை ஈராறு சூரியரை, பன்னிரெண்டு சூரியர்கள் சொல்லுவாங்க, அதை பண்ணி ஈராறு சூரியனை சந்திரனை மாதவரை தாக்கியே வெண்திரள் சேர் அந்த அகமும் மடந்து வரும் சந்த சத்து சந்த சத்துவை மாய்த்த தகை போற்றி அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. தட்சனை போல யாகம் செஞ்ச நினச்சவன் தான் இந்த சத சத்து அப்படிங்கிறவன். அவனை கொல்றதுக்கு இறைவனுடைய திருவருள், அவனுடைய இறைவனுடைய பாகமான அந்த வீரபத்ரர் அம்சம், இறைவனுடைய அம்சமான வீரபத்ரர் வந்து அந்த அகோர ரூபத்தில் வந்து அவனை அழிச்சது தான் இந்த இந்த வடிவம் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.